வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. ஆமாம், சீக்கிரம் சந்திப்போம், பேசுவோம், இழந்த நேரத்தை ஈடு செய்வோம் அப்படின்னு மம்மூட்டி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காரு. அந்த செய்தி எதற்காக அனுப்பிச்சாருன்னு சொன்னால், இவர் வந்து அவரை பாராட்டி ஒரு செய்தியை போட்டிருந்தார் உலகநாயகன். இவருக்கு வந்து மத்திய அரசினுடைய உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம விபூஷன் பட்டம் ஒன்று கொடுத்துட்டாங்க மம்முக்காவுக்கு. மம்முக்கா வந்து இடதுசாரி சிந்தனையாளர், இடது கம்யூனிஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கட்சிக்காகவே ஒரு தொலைக்காட்சியினுடைய நிர்வாக டைரக்டராக இருக்கார் அந்த தொலைக்காட்சிக்கு. அப்பேற்பட்டவருக்கு இவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் இல்லாமல் மத்திய சர்க்கார் பாஜக அரசாக எதுவும் நடக்காது. அது ஏதோ ஒரு பின்னணி இருக்குது, அது பின்மால தெரிஞ்சு போகும். இவர் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்ததில்லை, நான் அவரையும் அவர் என்னையும் தூர இருந்து ரசித்தும் விமர்சித்து கொண்டும் இருந்திருக்கிறோம். அதாவது கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் மாதிரி. கோப்பெருஞ்சோழன்கிறவன் மன்னன், பாடி பரிசு பெறுபவர் புலவர் பிசிராந்தையார். கோப்பெரும் சோழன் சோழ நாட்டு மன்னன், பிசிராந்தையார் பாண்டிய நாட்டில் இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்கும் இடைவெளி வெகு தூரம். ஆனால் ஒருவருக்கொருவர் நட்பு ஆழமாக வைத்திருந்தார்கள். அவ்வளவு அந்த மாதிரி ஒரு ஆழமான நட்பை நம்ம ரெண்டு பேருக்குமே இருக்குது, ஆகவே நம்ம ஒன்றாக சேருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்லியிருந்தார் கமல்ஹாசன். இதை அவங்க மம்முக்கா வந்து அதை ஏற்றுக்கிட்டு, ஆம் நாம் இணைவோம், பேசுவோம், நீண்ட நேரம் பேசுவோம், இழந்ததை மீட்போம் அப்படிங்கிற இதில் பதில் சொல்லியிருந்தார். இது கமல்ஹாசன் ரசிகர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசினா மட்டும் போதாது, கேரளாவில் வந்து கதாசிரியர்களுக்கு பஞ்சம் கிடையாது, சிறந்த கதாசிரியர்கள் அங்கே இருக்காங்க. உங்கள் இருவருக்குமான கதையை அவர்களை தேர்ந்தெடுக்க வைங்க, தேர்ந்தெடுத்து நீங்கள் ரெண்டு பேருமே நடிங்க, நடித்து ஒரு பெரிய கலைப்படைப்பை கொடுங்க, அது திரையுலகத்துக்கு மிகவும் லாபத்தை தரும், வரும் எதிர்காலத்துக்கும் அது ஒரு பாடமாக அமையுங்கிற ஒரு ஆசையை வெளியிட்டிருக்காங்க. அதை நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன். சரி, இப்போ காய்ச்ச மரத்தில் கல்லடி விழும்னு சொல்லுவாங்க. இப்போ சிநேகன் வந்து இந்த செல்லூர் ராஜை பற்றி கண்ணா முன்னான்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தார், வெளுத்து வாங்கிட்டார். என்ன ஏது அப்படின்னு விசாரித்தா, செல்லூர் ராஜு வந்து கமல்ஹாசனை வந்து கண்ணா முன்னான்னு பேசியிருக்காரு. அதுக்கு பதிலடியாக மக்கள் நீதி மையத்தினர் வந்து இப்போ பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் செல்லூர் ராஜை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஒரு பெரிய விஞ்ஞானி, உங்கள் விஞ்ஞான மூளைக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் இல்லை உலகத்திலே யாரும் ஈடு இணை கிடையாது. ஏன்னா நீர் ஆவியாவதை தடுக்க தெர்மக்கோல் போட்டு நிரப்புற யோசனை சொன்னவர் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி குத்து குத்துன்னு குத்தியிருந்தார். இது எனக்கு நல்லா ஞாபகம் வருது. வைகை அணைக்கட்டில் வந்து இந்த சூரிய வெப்பம், அந்த கோடை காலத்தில் தண்ணீர் குறைஞ்சிரும், ஆவியாகி குறைஞ்சிரும். அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு யோசனை சொல்கிறார். தெர்மோகோல் போட்டு நிரப்புனா அங்கே எல்லாம் அந்த ஆவியாக வந்து தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு யோசனை சொல்கிறார். நீங்களே யோசிக்கலாம் இப்படியெல்லாம் நடக்குமான்னு. ஏன்னா இவன் ஒரு தெர்மோகோலை போட்டால் அது அங்கே அந்த தண்ணீரில் அப்படியே நிற்க போகிறதில்ல. அது காற்று அங்கே வீசுகிற காற்று எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஐயோ, ஆளை தூக்கும் காசு. நம்ம கவிஞர்களே, சினிமா கவிஞர்களே பாட்டு பாடியிருக்காங்க, ஆளை தூக்கும் காற்று அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதில் போய் இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் ஒரு ஐடியா கொடுத்தவர் தானே நீங்கள் அப்படின்னு இப்போ அலார்னு கன்னத்தில் அறையாத குறையாக சிநேகன் கொடுத்துட்டாரு. இன்னொன்று, அவங்க கட்சி தலைவரே எப்படிப்பட்டவர் தெரியுமா? முதலமைச்சராக இருந்த ஒரு அவலக்கேடு நம்ம நாட்டில் தான் நடந்தது. அதை நான் சொல்கிறேன். கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னா சின்ன பிள்ளை கூட சொல்லும், கம்பர்னு சொல்லும். ஆனால் இவர் யாரை சொன்னார் தெரியுமா? சேக்கிழார்னு சொன்னார். சிரிங்க, ரசிங்க, இதோடு நிப்பாட்டிக்கிறோம். ஏன்னா அவரை பற்றி விமர்சனம் செய்கிறதுக்கு நமக்கு தேவையில்லாத ஒன்று. அப்படிப்பட்ட புத்திசாலிகள் இருக்கிற கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கும் இப்போ மக்கள் நீதி மையத்துக்கும் தான் போட்டி. போட்டி எங்கெங்கே இருக்குங்கிறது வருங்காலத்தில் தெரியும், இந்த வரப்போகிற மாதங்களில் தெரியும். இவங்க எத்தனை எந்த தொகுதியில் யார் யாரோட மோதுறாங்கங்கிறது விரைவிலேயே தெரியும். அது வெளிவரத்தான் போகுது. சரி, அடுத்து நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி தமிழக வெற்றி கழகத்துக்காரங்களும் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எதிர்த்து விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வாய்ப்பில்லை. கமல்ஹாசன் எப்பேற்பட்ட ஒரு போராளி, யார் யாரை எதிர்த்தவர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இப்போ அவங்களுடைய சுருதி ரொம்ப குறைஞ்சி போச்சு. 30% வாக்கு வாங்குவோம், ஆட்சியை பிடிப்போம், அப்படி இப்படி இப்படின்னாங்கல்ல, அது இப்போ எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பத்திரிகைகளும் ஊடகவியலாளர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஆட்சியை பிடிக்க முடியாது, இத்தனை சீட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி, அந்த பாரதிய ஜனதாவுடைய ஆதரவு பத்திரிகைகள், ஊடகங்கள் தான் இப்போ வந்து இந்த விஜயை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர் வந்து விஜய் வந்து ஒரு அடமண்டான ஆள், யாருடைய சொல்லையும் கேட்க மாட்டார். புத்திசாலி சொல்கிற அறிவுரையை அவர் அதிகமாக கேட்க மாட்டார். அப்படியே புறந்தள்ளிடுவார். நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அவருக்கு உண்டு. அது எனக்கு அவரோடு பழகி இருக்கிறேன், அது எனக்கு தெரியும். இவரை மேலே அரசியல் உலகத்தில் ஒரு பெரிய புகழ்பெற்ற ஆளாக கொண்டு வரணுங்கிற ஆசை வெகு காலமாக இல்லை, ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்தது டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு. தன்னுடைய மகனை இந்திய அளவில் உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு அதிகம் இருந்தது. இதற்காக என்ன பண்ணார்னா, இவரை விஜயினுடைய கூட்டிக்கிட்டு டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போய் அந்த ராகுல் காந்தியை சந்திக்கிறாரு. ராகுல் காந்தியை சந்தித்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அகில இந்த இளைஞர் காங்கிரஸ் இருக்குல்ல, அந்த இளைஞர் காங்கிரஸ் பதவியை, தமிழகத்தினுடைய அந்த நிர்வகிக்கும் பதவியை இவருக்கு கொடுக்கணும். அதோடு எங்களுக்கு வந்து ஒரு தொலைக்காட்சி நடத்துவதற்கான ஒரு உரிமமும் எங்களுக்கு பெற்றுத்தரணும் அப்படின்னு வைக்கிறாங்க. வந்து இதை ஏற்கலை. காங்கிரஸ் கட்சியும் இதற்கு இடம் தரல. ஏன்னா அப்போ வந்து இவர் நடிகருங்கிறதுனாலே அவர் கட்சியை வளர்த்துருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அப்போ எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் இவர் விடாப்புடியாக தன்னுடைய முயற்சியை கைவிடலை. அதாவது வேதாளத்தை தூக்கி கொண்டு விக்ரமாதித்தன் தொடர்ந்து போராடினான், மரம் ஏறினான்னு ஒரு கதை இருக்குல்ல, அது மாதிரி இவர் விஜயை தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு டெல்லிக்கு போராடி போகிற இடமெல்லாம் தோல்வியாக தான் இருக்கே தவிர வெற்றியாக இல்லை. எப்படின்னா, இந்த வீணாக போன அரசியல் அந்த வெற்றித்தனமாக செஞ்சதை தமிழ்நாட்டை சீரழித்த, இந்திய நாட்டை சீரழித்ததில் இந்த அண்ணா ஹசாரேங்கிற ஒரு ஆளுக்கு உண்டு. அந்த கிழவன் சும்மா லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார் டெல்லியில். அன்றைக்கு இருந்த சில ஊடகங்கள், பல ஊடகங்கள் அண்ணா ஹசாரேயை தூக்கி பிடிச்சன, தூக்கி பிடித்து நிற்பாட்டின. அப்போ அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருந்த மேடைக்கு கொண்டு போய் நிறுத்துகிறாரு விஜய எஸ்.ஏ. சந்திரசேகர். இவர் அங்கே போய் லஞ்சலாவண்யத்துக்கு எதிர்த்து பேசுகிறார். இது அவர் சும்மா இருந்திருக்கலாம் எஸ்ஏசி. ஆனால் அந்த மாதிரி மகனை கொண்டு வரணும், முன்னுக்கு கொண்டு வரணும், டெல்லி அளவில் பெருசாக கொண்டு வைக்கணுங்கிற ஆசை அவருக்கு அதிகமாகவே இருந்தது. இதற்காக அந்த அண்ணா ஹசாரேயில் பேசுகிறதுனால ஒரு ஒன்றும் பெருசாக பிரபலமாகலை விஜய். ஆனாலும் விடாமுயற்சி செய்தார் எஸ்ஏசி. என்ன பண்ணாருன்னா, அடுத்து தமிழர் திருநாளை ஒட்டி காங்கிரஸ் அரசாங்கம் அப்போ வந்து ஒரு டெல்லியில் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டாங்க. அந்த அஞ்சல் தலை வெளியிட்ட விழாவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாரு விஜய எஸ்ஏசி. மன்மோகன் சிங் அப்போ இருக்கார். பார்த்தாங்க. அப்படியே அவர் முன்னுக்கு வர்றதுக்காக வழி தெரியல. டெல்லி அரசியலில் கொண்டு போய் இந்த மாதிரி மன்மோகன் சிங்குடைய முன்னால் நிறுத்தி பேச வச்சும் விழாவில் கலந்து கொள்ள செய்தும் விஜயனுடைய புகழ் ஏறலை. அதனால் அதோட நிறுத்தலை விஜய், அது அஜித் எஸ்.ஏ. சந்திரசேகருங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதாவது விடாமுயற்சி, தொடாமுயற்சி. இது எப்படி ஆச்சா? அடுத்தது மோடி. அவர் மோடி என்ன செஞ்சார்னா, இங்கே வர்றாரு, வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்திக்கிறாரு. ரஜினிகாந்தை சந்திச்சுட்டு அடுத்த கை விஜயகாந்தை சந்திக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் விஜயகாந்தை சந்திக்காமல் அவர் விஜய் எங்கே இருக்கார் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டார். இந்த பி டீமுங்கிறதுக்கு இப்போ ஒரு சரியான ஒரு அடிப்படை காரணம் வருது தெரியுதுங்களா? விஜய் ஏன் பாஜகவினுடைய பி டீமாக இருக்காருங்கிறதுக்கு ஒரு காரணம் தெரியுதா?
அப்போவே அவருக்கு பழக்கம். இவர் அங்கே பிரசிடென்சி ஹோட்டல், கோயம்புத்தூர் பிரசிடென்சி ஹோட்டலில் தங்கியிருக்கிறாரு மோடி. விஜய் போய் சந்திக்கிறார். சந்தித்து பேசினார். அப்போவும் உருப்படியாக எதுவும் நடக்கலை. கடைசி அவர் மனசை விட்டு ஒரு இறுதி முயற்சி பண்ணுவோமே அப்படிங்கிற நிலையில் சந்திரசேகர் வந்துட்டார். புதுசாக கட்சி ஆரம்பிப்போம்ப்பா, நான் யார் காலிலையும் எவர் காலிலையும் எப்படியோ விழுகிறேன். தேர்தலில் வந்து தேமுதிக, விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் இந்த பிளவுபடாத கட்சிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து எலெக்ஷனில் நிற்போம். அந்த எலெக்ஷனில் நிற்கிறத அந்த கட்சியை அனௌன்ஸ் பண்ணுறோம்ல, அந்த கட்சியை அனௌன்ஸ் பண்ணுற நேரம் அந்த யாருங்கிறத நான் எப்படியாவது ரஜினிகாந்த் காலில் விழுந்து நீங்கள் தான் வந்து இதை தொடங்கி வைக்கணும்னு நான் கேட்குறேன்யா, நான் உனக்காக இதை செய்யணையா அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தவர் தான் எஸ்.ஏ. சந்திரசேகர். அந்த எஸ்.ஏ. சந்திரசேகரையே தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ அவரை தூது அனுப்பிச்சிருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சிக்குள்ளே தாவேக்காவுடன் கூட்டணி சேர தந்தையை அனுப்பியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பேசியும் இருக்கார், பேட்டியும் கொடுத்துருக்காரு. ஆனால் விஜய் அவரை அனுப்பவில்லை. எஸ்.ஏ. சந்திரசேகர் அவராக எடுத்த முடிவு, நீங்கள் வரணும், காங்கிரஸ் வந்து அங்கே இருந்து நீங்கள் காலங்காலமாக ஏன் அடுத்தவங்களுக்கு சார்ந்து உங்கள் உழைப்பை குற்றீங்க, வாங்க நீங்கள் தமிழ் வெற்றி கழகத்தில் சேருங்க, உங்களுக்கு 70 சீட்டுகள் வரைக்கும் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதையும் நான் உங்களுக்கு சொல்ல, மற்றதை நாளைக்கு பேசிக்குவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.